வணக்கம் இன்றைய ராசி பலன் ஏழாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை மேஷம் அனாவசிய செலவுகளை குறைக்க பாருங்கள் திடீர் பயணங்கள் இருக்கும் குடும்பத்தில் சின்ன சின்ன வாக்குவாதங்கள் வந்து நீங்கும் சகோதரர்களால் பகை வரக்கூடும் வியாபாரத்தில் பாக்கிகளை கராராக பேசி வசூலிப்பீர்கள் உத்தியோகத்தில் அதிருப்தி உண்டாகும் ரிஷிபம் குடும்பத்தாரின் ஆதரவு இருக்கும் சொத்து வாங்குவது குறித்து யோசிப்பீர்கள் அரசால் அனுகூலம் உண்டாகும் புது வேலை அமையும் அதிகார பதவியில் இருப்பவர்கள் அறிமுகமாவார்கள் ஆன்மீக நாட்டம் அதிகரிக்கும் புது தொழில் தொடங்கும் முயற்சி வெற்றி பெறும் மிதுனம் தவறு செய்பவர்களை தட்டி கேட்பீர்கள் உடன் பிறந்தவர்கள் உங்கள் வளர்ச்சிக்கு சாதகமாக இருப்பார்கள் உங்களால் வளர்ச்சி அடைந்த சிலரை இப்போது சந்திக்க நேரிடும் விலகி நின்றவர்கள் விரும்பி வருவார்கள் வியாபாரத்தில் புது முடிவுகள் எடுப்பீர்கள் உத்தியோகத்தில் பெரிய பொறுப்புகள் தேடி வரும் கடகம் புதிய பாதையில் பயணிக்கத் தொடங்குவீர்கள் பிள்ளைகள் பொறுப்புணர்ந்து செயல்படுவார்கள் கைமாறாக வாங்கியிருந்த பணத்தை திருப்பித் தருவீர்கள் வியாபாரத்தில் அதிரடியான செயல்களால் போட்டிகளை சமாளிப்பீர்கள் உத்தியோகத்தில் சூழ்ச்சிகளை முறியடிப்பீர்கள் சிம்மம் சந்திராஷ்டமம் நீடிப்பதால் வேலை சுமை இருந்து கொண்டே இருப்பதாக ஆதங்கப்படுவீர்கள் உதவி கேட்டு உறவினர்களும் தர்ம சங்கடத்திற்கு ஆளாக்குவார்கள் வியாபாரத்தில் பாக்கிகள் வசூலாகுவதில் தாமதம் ஏற்படும் உத்தியோகத்தில் அலட்சியம் வேண்டாம் கன்னி பிள்ளைகளால் மகிழ்ச்சியும் உறவினர்களால் ஆதாயமும் உண்டு தாயார் ஆதரித்து பேசுவார்கள் விலை உயர்ந்த பொருட்கள் வாங்குவீர்கள் பயணங்கள் சிறப்பாக அமையும் வேற்று மதத்தவர் உதவுவார்கள் வியாபாரம் தலைக்கும் உத்தியோகத்தில் நீங்கள் திறமையாக செயல்படுவீர்கள் துலாம் குடும்பத்தினருடன் மனமிட்டு பேசி மகிழ்வீர்கள் பிரபலங்கள் அறிமுகமாவார்கள் நீண்ட நாட்களாக தள்ளி போன காரியங்கள் முடியும் விருந்தினர்களின் வருகையால் வீடு கட்டும் வியாபாரத்தால் இரட்டிப்பு லாபம் உண்டு உத்தியோகத்தில் அதிகாரிகள் அதிசயக்கும்படி நடந்து கொள்வீர்கள் விருட்சகம் வருங்கால திட்டத்தில் ஒன்று நிறைவேறும் உறவினர்களின் உண்மையானவர்களை கண்டறிவீர்கள் அனாவசிய செலவுகளை கட்டுப்படுத்துவீர்கள் அக்கம்பக்கம் வீட்டாரின் ஆதரவு பெருகும் உத்தியோகத்தில் திருப்தி உண்டாகும் வியாபாரத்தில் வாடிக்கையாளர்களின் எண்ணிக்கை அதிகரிக்கும் தனுசு திட்டவட்டமான காரியங்களை சிறப்பாக முடிப்பீர்கள் தாய்வழி வழி உறவினர்களுடன் மனஸ்தாபங்கள் வந்து நீங்கும் பண பற்றாக்குறையை சமாளிப்பீர்கள் மனதிற்கு இதமான செய்தி வரும் வியாபாரத்தில் அதிரடி சலுகைகள் மூலம் லாபம் அடைவீர்கள் உத்தியோகத்தில் சக ஊழியர்களால் நிம்மதி கிடைக்கும் மகரம் உங்கள் பேச்சில் அனுபவ அறிவு வெளிப்படும் உடன் பிறந்தவர்கள் உங்கள் வேலையை பகிர்ந்து கொள்வார்கள் அரசால் ஆதாயம் உண்டு வெளிவட்டாரத்தில் செல்வாக்கு உயரும் வியாபாரத்தில் சில மாற்றங்கள் செய்வீர்கள் உத்தியோகத்தில் உயரதிகாரி சில சூட்சமங்களை சொல்லி தருவார்கள் கும்பம் கணவன் மனைவிக்குள் நெருக்கம் உண்டாகும் அழகும் இளமையும் கூடும் பழைய பிரச்சினைக்கு மாறுபட்ட அணுகுமுறையால் தீர்வு காண்பீர்கள் விரும்பிய பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள் வியாபாரத்தில் சில தந்திரங்களை கற்றுக்கொள்வீர்கள் உத்தியோகத்தில் மதிக்கப்படுவீர்கள் மீனம் ராசிக்குள் சந்திரன் இருப்பதால் எதையோ இழந்தது போல் ஒருவித கவலைகள் வந்து போகும் நீங்கள் சிலருக்கு நல்லது போய் பொல்லாப்பாக முடியும் வியாபாரத்தில் வேலையாட்களை பகைத்து கொள்ளாதீர்கள் உத்தியோகத்தில் சக ஊழியர்களிடம் உயர் அதிகாரியை பற்றி விமர்சிக்க வேண்டாம் நன்றி வணக்கம்